இல்லாம கால் இல்லாம கண் இல்லாம வராங்க. வளர்ச்சி அடையாத உறுப்புகள், குடும்ப நிலைமைகள், சகோதர சகோதரிகள், மாமியார் மாமனார்கள், வறுமையால் வரக்கூடியது, கர்மாவை சமநிலைப்படுத்த வேண்டிய அவசியம்.
நீங்களும் ஃபோட்டோ எடுங்க.
இதுதான் ஆட்டிசம் சைல்டு இல்ல.
சிவா சார் எடுங்க.
சரி,
ஸ்டாப் பண்ணிக்கோங்க கேமராவை. எப்படி ஸ்டாப் பண்ணணும்?
இதான் செரபிரல் பால்சி கார்மா. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க மேடம்? என்ன பண்ண முடியும்?
பரதநாட்டியம் பண்ணுற மாதிரி வச்சுக்குவேன்.
எவ்வளோ பேர் இவங்களை வச்சு ஏமாத்தி காசு வாங்குவாங்க. இந்த பூஜை பண்றேன், அந்த பூஜை பண்றேன், அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயில், ஒன்றும் நடக்காது, காசு தான் போகும். இது என்ன பண்ண வழி?
எங்களோட பாவர் பாரு.
என்ன வழி? மரணம், அவ்வளவுதான்.
கர்மாவை சரிப்படுத்துறது தான் இந்த குழந்தை பிறந்திருக்குது. மரணம்னா எப்படி சார் கரெக்ட் ஆன்சர்?
மணி படுத்த பிறகு அந்த டைம் வந்தோன்னா மரணம். Next birth.
Okay, இப்போ இது அவ்வளோ கர்மா இருக்கனால பிறந்துருச்சு. எப்படி தான் அது மரணம் அடையிறதா வழி.
எஸ், மணி படுத்தாக்கா இன்னும் சுருக்கா மரணமாயிடுவாங்க.
அதனால அது மன்னிப்பு படிச்சா நல்ல முறையில் போகும்.
ஒன்று.
ஒண்ணு.
ரெண்டாவது, அவங்க அப்பா அம்மா வந்து இவன் பேர்ல வந்து என்னது நல்லது பண்ணும், இன்னொரு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும்.
ஏதாவது ஸோ இப்போ எனக்கு ஒரு குழந்தை இது மாதிரி பிறந்திருக்குதுன்னா நான் அந்த குழந்தைக்கு மன்னிப்பு, அந்த குழந்தை படிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நான் போய் வேற குழந்தைங்களுக்கு நல்லது பண்ண பண்ண இந்த குழந்தையோட கர்மா சரியாகி சீக்கிரமா மரணம் நடக்கும்.
ரைட். இவன் மரணம் தான், மரணம் தான், சான்ஸே இல்லை மேடம்.
மரணம் தான்.
என்கிட்ட வந்தால் நான் சொல்லிடணும் மரணம். மணி படிங்க, அழுவாங்க. என் கூட பார்த்து ஒன்றும் பண்ண இதான் இறைவன் வேர்ஸ் தண்டனை, வேர்ஸ் தண்டனை.
இப்போ அந்த குழந்தை பிறந்தாச்சு, இதை வச்சு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், மரணம்னு தெரிஞ்சு போச்சு. எந்த அளவுக்கு நான் மன்னிப்பு கேட்க கேட்க 10 வருஷம் சாகிற குழந்தை
அவங்க கேட்கல, அந்த பேய் அவங்க காமிக்கணும், இவங்க காமிக்கணும்.
அதான் சார், அப்படி பண்ணிட்டே வந்தேன்னா 10 வருஷம் சாகுது, 5 வருஷம் செத்துறோன்றீங்க, கரெக்டுங்களா?
ரைட் ரைட்.
சரி.
வேற வழியில ஒரு காசு கொண்டு போயிட்டு இந்த கோயில் அந்த பூஜை போய் ஒன்றும் நடக்காது.
இது மாதிரி எந்த பரிகாரங்களை போயிட்டோ, கோயிலுக்கு போயிட்டோ, புரஸ்காரம் செய்தோ, யாகங்கள் வளர்த்தியோ, அங்க பிரதர்ஷனம் செய்து, தீர்த்த யாத்திரைகள் பண்றோம், இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த கர்மாவை சரிப்படுத்தலாம் நினைக்காதீங்க. அது மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. அந்த
எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா
பண்றதை விட காசு எக்கச்சக்கமா நமக்கு செலவாகும்.
ஒரு புள்ளைய கொண்டாடுறாங்க, தூக்கி கொண்டாடுறாங்க. 28 வயசு,
28 வயசு.
வராங்க. என்ன பண்ண முடியும்னு கேட்டேன்.
சரி, உங்களுக்கு எக்ஸாம்பிள்.
போகாத இடம் இல்லை, போகாத சாமி கும்பிடல.
சரி, எக்ஸாம்பிளுக்கு லைவ்ல ஒருத்தரை கொடுக்குறேன் சார். பின்னாடி பாருங்க சார்.
அது கர்மா இல்லை மேடம், அது பிளாக் மேஜிக்.
வேண்டாம், இது வேண்டாம். அவருக்கு
ஆமா சரிங்களா? இந்த மாதிரி இல்லையே, அது கரெக்ட் இல்லையே.
அது
இந்த மாதிரினா நீங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, ஏமாத்தாதீங்க
சரி, இப்படி பிறந்தாச்சு. இது கர்மாவை சரண்ல பிறந்திருக்குது. நான் இந்த குழந்தைய மனசார நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
மேடம். எங்க கசன் மொத புள்ள செலிபிரேட் பாலிசி அப்படி பார்த்துட்டாரு.
உங்க கசன்
ஆனா இன்னும் 3 புள்ள பெத்தாரு.
இதுக்கப்புறம் 3 குழந்தை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா புறப்பட்டாங்க. அவரு மேடம் 72 வயசு செத்து போனாரு.
யாரு உங்க கசின் இறந்துட்டாரு.
எங்க கசன் பிள்ளைங்க 52 வயசு இன்னும் உயிரா இருக்கான்.
அந்த குழந்தை.
என்ன பண்ண போறீங்க? ஏத்தம்மா என் புள்ள என் புள்ள நீ பார்த்துக்கிறீங்க. போகணும்னு வேண்டலையே. நான் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னா, இறைவா ஏதோ ஒரு காரணம் என்னோட ஆத்மா எனக்கு கொடுத்துருக்கேன், நான் அம்மாவை அப்பாவை ஆகியிருக்கேன், நான் அந்த கொடுத்து நான் பார்த்துக்கோ, என்னைக்கு அவன் கர்மா பேலன்ஸ் பண்ணுமோ அவனை எடுத்துக்கன்னு சொல்லுங்க.
இந்த மாதிரி இருக்கும்போது தாராளமா மனசார நீங்க இப்படி கேட்கலாம்னு சொல்றீங்க.
எஸ், கேட்கணும்.
ஏன்னா எந்த தாய் தந்தையரா இருந்தாலுமே குழந்தை போகணும்னு யாரும் நினைக்க மாட்டோம் சார். நாங்க எப்படியாவது நல்லது நடக்கட்டும் தான் நினைப்போம் சார்.
நினைக்க மாட்டீங்க, நினைக்கணும்.
அப்ப அதை முதல்ல மாத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த கர்மா இந்த விரைவிலே பேலன்ஸ் ஆகிட்டோம், நான் இதை ஏத்துக்கிறேன், நல்ல விதமா அந்த ஆன்மா போயிட்டு நீங்க மனசுல நினைக்க சொல்றீங்க, அவ்வளவுதான்.
ஆமா
சரிங்க சார்.
சரிங்களா மேடம்?
நெக்ஸ்ட்.
ஒரு கிளாஸ்ல வந்துட்டு ஒரு பையன் வந்தான், நினைப்பு இருக்கா உங்களுக்கு? யார் இருந்தா அந்த கிளாஸ்ல? சென்னை கிளாஸ்ல சரியான இல்லை, நான் சரியான சூடு. மே மாசம் கிளாஸ் எடுத்தாங்க, ஏர்கான் இல்லாம எனக்கா வேர்க்குது. நீங்க இருந்தீங்க மேடம்.
ஆமா சார்.
ஒரு பையனை கொண்டு வந்தாங்க. அந்த ஆளுக்கு வந்து அவர் வந்து போலியோ விக்டிம்,
வீல்
வீட்டில் நடக்க முடியாம வந்தாரு. அவரு அவர் வந்து இப்படி வராரு, இப்படி வராரு மேடம். சரியா? அவரை கொண்டு ஒரு கல்யாணம் பண்ணி விட்டாங்க.
ஓ, அந்த ஆளுக்கு கல்யாணம்.
கல்யாணம் பண்ணாங்க. யார? கொஞ்சம் மென்டலான ஒரு கேர்ள் கல்யாணம் பண்ணி விட்டாங்க அவரை. சரியா? அவங்களுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு. இந்த மாதிரி புள்ள பிறந்திருக்கு.
அதாவது ஏற்கனவே அவர் இப்படி வராரு, இப்படி வராரு,
இப்படி வராரு வராரு,
அதுக்கு ஒரு மென்டல் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
விட்டாச்சு, புள்ள பிறந்தாச்சு, வந்துருச்சு.
அவங்க ரெண்டு பேரும் குழந்தை இந்த மாதிரி பிறந்திருக்கு.
அம்மா ஓடி போயிட்டா,
நன்றி, வணக்கம்
அம்மா ஓடி போயிட்டா. அவ பாதி மென்டல் மேடம், எப்படி பாத்துக்கப்பா? இவருதான் பாத்துக்கணும். அப்படியே அந்த பையன் வந்து 10 வயசு இழுத்து போவான் பாத்ரூமுக்கு குளிப்பாட்டுறதுக்கு.
சார். இதெல்லாம் நடக்குது எல்லா இடத்துலையும்.
வரமாட்டாங்க.
அதை தான் சார் சொல்றார்.
கர்மா என்ன மாதிரி கர்மா வருது பார்த்தீங்களா மேடம் மக்களுக்கு? எனக்கு தெரியாது மேடம், இந்த மாதிரி சொந்தக்காரங்க இருந்தாக்கா யாருக்கும் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. வேற புள்ளைய பார்க்க மாட்டாங்க, ஒரே புள்ளைய பார்க்க மாட்டாங்க. இதே புள்ளை யார் பார்க்கறது? யார் பார்க்கறது புள்ளைய? ஒன்று ரெண்டு பேரும் செத்து போகணும். ஒருத்தர் கேட்டாரு, சிங்கப்பூர்ல கேட்டாரு, நான் பையன் அந்த மாதிரி இருக்கான் கேட்டாரு, நான் செத்து யாருமே இல்லை, நான் அவனை கொல்லலாமா? தாராளமாக கொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்.
அது பாவம் இல்லையா?
பாவம் இல்லை,
அந்த உயிரை கொல்றதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் இருக்கா?
நான் கொடுத்த பர்மிஷன்.
நீங்க ரைட்.
அதான். Okay madam.